இங்குதான் இருக்காளா மருமகளே ஆய் ஏய் மாமா நம்மோட பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் தெரிய நீ இங்க உட்காந்துட்டு இருக்க அதுவா மாமா ஒரே வெயிலா வெயிலாச்சா அதான் மரத்து கட்டில போட்டியா போட்டு உட்காந்துட்டேன் ஓ அப்படியா சரி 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 பாப்பா தம்பி வா வா

ஆமாண்டா இல்லை நீங்கள் பணம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இல்லை தெரியுமா ஏன் போனோம் அப்படின்னு ஆயிடுச்சு பார்த்துல நல்ல வேலை சரி சரி அப்படியா போனியா இல்லைடா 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 ம் நாளைக்கு வரேன்டா நாளைக்கு பார்ப்போம் ம் ஓகேடா ஓகேடா ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம நாளைக்கு பார்ப்போம் நான் வரேன் நான் சரிடா உனவை கூட மாட்டியே சரி பேசு நான் கேட்டுனே இருக்கேன் ஆ சரி ஆ ஓகே ரைட்டா ஏதோ உனக்கு ஆஃபீஸ் இல்லை இவ்வளோ நேரம் பேசிட்டே இருக்கேன் சரி நீ வேலைக்கு போகிற மாதிரி தெரியல நானாக வேலைக்கு போகிறேன் ஆ சரிடா மாமா உங்களுக்காக ஆசை ஆசாசியாக சமைச்சிருக்கேன் சாப்பிட்டு பாருங்க மாமா சட்டையை தான் துவச்சு பலனாச்சு இது ஏன்னா யன் பண்ணிட்டு இருக்கேன் இருந்தாலும் வர வர மாமா மேல உனக்கு பாசம் அதிகமாயிட்டே இருக்கு நல்லா மச்சான் பப்ஜி டாச்சா மாமா கேக்குதா கேக்குது மாமா மச்சா ஒரு நிமிஷம்